இன்னைக்கு வந்து இறால் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வாங்க பண்ணலாம். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம், இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு வாங்க போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வாங்க பொடியாக கட் பண்ணி போடணும். வாங்க உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டனால மசாலா போயிடுச்சு. வாங்க மங்காரம் சொல்லுவோம். மஞ்சள் தூள், மசாலா, மிளகு, ஜீரகம் பொடி, பெப்பர் பொடி, பொடி தூள் போட்டுக்கலாம்.
ம்.
மூணு அரைச்சி வச்ச தக்காளியே போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. வாங்க இறால் போடுவோம்.
வாங்க கிண்டி விட்டுக்கலாம். ஆ.
வாங்க பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். வாங்க நல்லா நல்லா வெந்துருச்சு. வாங்க ஜீரகத்தூள், கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த மேல
சந்தோஷப்பட்டிருப்பேனே.
தூள் போட்டுக்கலாம். மேலாப்புல அது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், is all.